அன்புள்ள நண்பர்களே வணக்கம். இந்த வீடியோவில் அஸ்வினி முத்திரை அஸ்வினி அஸ்வினி முத்திரையை பற்றி ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது என்னது aswini mudra, அது ஓரளவுக்கு நான் பார்த்தேன்.
ம்.
அது ஓரளவுக்கு இப்போ பண்ணுறேன் நான்.
ஆ.
aswini mudra.
அஸ்வினி முத்திரைங்கிறதுங்க என்ன டெக்னிக் தெரியுங்களா?
ஆ
அதாவது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கவனம், மனசுன்னு சொல்றோம், கவனம்.
ம் ம் ம்
அந்த கவனத்தை வந்து முதுகு தண்டுல நிறுத்தணும், நிறுத்தி பழகணும்.
ம் ஆ ம்
எப்படின்னா, எப்படி நிறுத்த முடியும்னா, இப்ப முதுகு முதுகு இருக்கு, பின்பக்கம் பேக் சைடு பேக் சைடு முதுகு, அந்த முதுகுல முதுகு தண்டுவடம், முதுகு தண்டுவடத்தின் கீழ்பகுதி லாஸ்ட் பாயிண்ட் இருக்கும் இல்லையா, அதான் முதுகு தண்டுவடத்தின் லாஸ்ட் பாயிண்ட்.
ம் ஆ ஆ ம்
அந்த முதுகு தண்டு, முதுகெலும்பு முதுகெலும்பு முதுகு தண்டு அப்படியே லாஸ்ட் கீழே கீழே போயிடுறோம்.
ஓகே.
லாஸ்ட் பாயிண்ட் ஒன்று இருக்குல்ல, முனை,
ஆமாம்.
அந்த முனைக்கு போயிடுறீங்க. கீழே அப்படி நினைச்சுக்கிறீங்க, கீழே இருக்க அந்த முதுகு தண்டு முதுகு தண்டின் கீழ் பகுதி அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க.
ம் ம்
நினைச்சிட்டு அங்க வந்து எல்லாமே இருக்கு, ஃபுல், அதாவது போதுமான போதுமான பவர் இருக்கு.
ம்
நம்ம அது எப்படி எப்படிலாம் நினைக்கணும். நம்ம மனசு அப்படிதான் நம்ம பாடம் பண்ணணும். ஒவ்வொரு நாள் நினைக்கணும், நினைச்சு பார்க்கணும்.
ஆ ம் ம்
மனசு அங்கிட்டு இங்கிட்டு ஓட பார்க்கும், அங்க நிக்காது, வேற எங்கேயும் ஓட பார்க்கும். ஆனா எல்லாமே அங்க இருக்கு.
ம் ம்
என்னது எல்லாமே இருக்கு.
ம்
போதுமான போதுமான பவர் எனர்ஜி, போதுமான பவர் இருக்கு, அங்க இருக்கு.
ம் ம்
நம்ம எல் அத்தனை பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய அந்த பவர் அங்க இருக்கு.
இப்போ பிடிங்க பார்க்கலாம்.
ம்
போதுமான பவர் இருக்கு, எல்லாமே இருக்கு, போதுமான பவர் இருக்கு, எல்லாமே இருக்கு.
அப்படியே அப்படியே இருங்க.
அங்க அந்த அந்த இடத்துல அந்த முதுகு தண்டின் கீழ் பகுதியில ஆஹ் சிவன் சிவனே மறைஞ்சிருக்காரு, சிவனே மறைஞ்சிருக்காரு, அங்க எல்லாமே இருக்கு, அப்படியே அங்கேயே நிலைச்சிரு அப்படின்ட்டு உங்களுடைய அது மனசுனா மனசுனா கவனம், அந்த கவனத்தை அப்படியே அங்க வச்சுக்கிறீங்க, அங்கேயே நிலைச்சிருக்கிறீங்க.
ம் ம் ஆ ம் ஓ ஆ
சரியா?
ம் ம்
அந்த இடத்துல நிலைச்சிருக்கீங்களா? அதாவது இப்ப எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு, சிவனே இருக்கிறாரு, எல்லாமே அங்க இருக்குங்கும் போது அந்த முதுகு தண்டின் கீழ்ப்பகுதியில் இருக்கும்போது ஆஹ் நிலைச்சிருக்கிறீங்க.
ம் ம் ம்
அப்ப என்ன செய்யணும்?
ம்
சும்மா தானே இருக்கணும். எல்லாமே இருக்கு, சிவனே எல்லாமே இருக்கு, எதுவுமே தேவையில்லை அப்படிங்கும்போது எல்லாமே அங்க இருக்குங்கும் போது அந்த இடத்துல நீங்க நிலைச்சிருக்கிறீங்க, நிலைச்சு இருக்கணும் இல்லையா?
ம் ம்
அப்ப வந்து சும்மா இருக்கணும்,
ஆமாம். ம்
எதுவுமே செய்யக்கூடாது, சும்மா தான் இருக்கணும். அப்போ அந்த இடத்துல நம்ம நிலைச்சிருக்கிறோம், சும்மா இருக்கிறோம்.
ஓகே. ம் ஆ
சரிங்களா? அப்படி அந்த மாதிரி அந்த மாதிரி இருந்துகிட்டு அந்த மாதிரி இருங்க, இருக்க முடியும், இருக்க முடியாமலாம் இல்ல, நிலைச்சிருக்க முடியும், சும்மாவும் இருக்க முடியும்.
ம் ம்
அதான் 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 வந்து கான்செப்ட்.
ம்
அங்க அப்படியே இருக்கணும்.
ஓகே. ம்
அந்த பழகம், அந்த நிலைச்சிருக்கணும். அப்படி இருந்துகிட்டு அப்படி இருந்துகிட்டு அந்த ஆசன வாயை வந்து ஒரு ஒரு பத்து தடவை பத்து தடவை சுருக்கி விரிக்கணும், அல்லது ஒரு பதினஞ்சு தடவை இருபது தடவை உங்களால எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா சுருக்கி சுருக்கி விரிக்கிறீங்க.
ம் ம் ஓகே ஓகே. ஆ.
இதுதான் இதுதான் ஃபர்ஸ்ட் செய்யணும். இதுதான் ஃபர்ஸ்ட் செய்யணும்.
ம் ம்
ஃபர்ஸ்ட் வந்து அங்க கவனம் நிக்குதான்னு பார்க்கணும். கவனம் அங்க நிக்குதா, அப்படியே நிக்குதான்னு நிறுத்தி வச்சுக்கணும்.
ம் ம்
வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு பத்து தடவை சுருக்கி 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 விரிக்கணும்.
ஓகே.
இந்த பயிற்சியை சுருக்கி சுருக்கி விரிச்சாவே போதும். அங்க கவனம் கவனத்தை அப்படியே நிக்குது, சும்மா இருக்குது, சும்மா இருக்கிறோம், அப்படியே நிலைச்சிருக்கிறோம்.
ம்
அந்த இடத்துல இருந்துக்கிட்டு அப்படியே ஒரு பத்து தடவை சுருக்கி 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 விரிக்கிறோம்.
ம்
இதை ஃபர்ஸ்ட் இந்த இந்த பழக்கத்தை கொண்டு வரணும்.
ம்
வேற எதுவும்
ஓகே. ம்
முதல் ஸ்டெப்பு இதுதான். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு இதை வந்து ஃபர்ஸ்ட் செய்யணும்.
ஃபஸ்ட்டு ஸ்டெப். ம் ம்
இதை வந்து நம்ம நல்லா செய்ய முடியுதான்னு பாத்துங்க. ஒரு ஒரு பத்து தடவை இருபது தடவை கூட சுருக்கி விரிக்கலாம்.
ம் ஓகே.
இருபது தடவை, முப்பது தடவை, ஐம்பது தடவை சொன்னா ஐம்பது தடவை நீங்க சுருக்கி சுருக்கி விரிச்சிட்டு இருக்கலாம்.
ஆ
சரியா?
ம் ம்
இப்படி செஞ்சாவே உங்களுக்கு பவர் வந்து சேமிப்பு.
ஆ இப்போ பிடிங்க பார்ப்போம்.
சரிங்களா? இப்படி இப்படி செஞ்சாவே உங்களுக்கு பவர் வந்து சேமிப்பாயிடும்.
ஆமாம்.
அப்படியே அப்படியே இருங்க.
ஓகே.
ஒன்றும் இல்லை பிரதர், இதை வந்து நீங்க ஒரு ஒரு உடம்பு முடியாத கட்டத்துல கூட செய்யலாம்.
ம்
உடம்பு முடியல, ஒரு காய்ச்சல், ஒரு ஃபீவர் ஃபீவர் இருக்கு, அல்லது உடம்பு முடியாம பலவீனமா இருக்கு, உடம்பெல்லாம் வலிக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை உடம்புல இருக்கு, ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு சொன்னாவே, முடியல, கஷ்டமா இருக்கு, ஒரு வலி, பெயின், ஏதோ ஒரு அடிபட்டுருச்சு, ஏதோ ஒரு பெயின், எதுவா இருந்தாலும் இந்த பயிற்சி செய்யுங்க.
ஆ ம் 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 ம்
ஒரு ஐம்பது தடவை செய்யுங்க. அதாவது என்னன்னா இதுல என்ன காலையில செய்யலாம், அப்புறம் ஒன் ஹவர் ஒரு ஒன் ஹவருக்கு ஒருக்கா நீங்க செய்யலாம்.
ம் ஆ
இப்போ ஃபீவர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஃபீவர் இருக்கு, உடம்பு வலிக்குன்னா ஒன் ஹவருக்கு ஒருக்கா ஒரு இருபது தடவை இருபது தடவை இந்த இந்த கவனத்தை அங்கே வச்சுக்கிட்டு, அந்த முதுகு தண்டின் கீழ் பயிர் கவனத்தை வச்சுக்கிட்டு ஒரு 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 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு இருபது தடவை சுருக்கி சுருக்கி விரிச்சாவே, இருபது தடவை சுருக்கி சுருக்கி விரிங்க.
ஓ ம் ஓ ஆ ஓகே.
அப்படியே அப்படியே கவனத்தை அங்கே வச்சுட்டு அது மாதிரி செய்யும் போது நல்லா அந்த எனர்ஜி கிடைக்கும்.
ம்
இந்த பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகுது.
ம்
பவர் வந்து அந்த இடத்துல குவியுது குவியுது அப்படி இன்க்ரீஸ் ஆகுது.
ஓ
அப்போ அந்த இன்க்ரீஸ் ஆனோன்னா உடம்பு பூரா அந்த பவர் போகும், உங்களுக்கு ஒரு ஒரு பவர் கிடைச்சிரும்.
ம் ம்
அப்போ உங்க நோய் குணமாகும்.
ஓ
எந்த நோயா இருந்தாலும் சரி, நோய் எதுவாக இருந்தாலும் சரி, எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து அது அது அந்த நோய் குணமாகும்.
ம்
மற்ற ஓகேவா, அது பண்ணுங்க.
ம்
அதே மாதிரி நோய் குணமாகணும்னா இதோட சேர்த்து இதோட சேர்த்து என்ன செய்யணும்னா உங்க கவனத்தை வந்து இப்போ உச்சந்தலையில வச்சுக்கணும். இழுக்கக்கூடாது, எதுவும் செய்ய வேண்டாம்.
ம்
ஏன்னா உங்க நோய் நோய் வாய்ப்பட்டிருக்கும் போது உங்களால ஒன்றும் முடியாது. அப்படிங்கும் போது நீங்க ஒன்றும் தம் கட்டி மூச்செல்லாம் இழுக்க வேண்டாம்.
ம் ம் ம்
இப்போ என்ன செய்யணும்னா ஜஸ்ட் சும்மா அந்த கவனத்தை வந்து உச்சந்தலை உச்சந்தலையில சிவன் இருக்காருன்னு நினைச்சிட்டு, உச்சந்தலையில சிவன் இருக்காருன்னு அந்த கவனத்தை கவனத்தை வந்து உச்சந்தலையில ஞாபகத்தை வச்சுக்கிட்டு அந்த மூச்சு பயிற்சி பண்ணுங்க.
ம்
அதாவது வந்து காத்தை மெதுவா இழுக்கணும். ஒரு ஒரு மூக்கு ஒரு மூக்கானா அடைச்சிக்கங்க. எந்த மூக்குல எந்த மூக்குல இழுக்க முடியுதோ, ஏன்னா சில பேர் மாத்தி மாத்தி கூட இழுக்க முடியாது.
ஆ
ஒரே மூக்குல இழுத்து ஒரே மூக்குல அடுத்த மூக்குல விடலாம். ஏன்னா அப்படிங்கும்போது எந்த மூக்குல எந்த மூக்குல உங்களால இழுக்க முடியுதோ அந்த மூக்குல அப்படியே ஒரு மூக்கு அடைச்சிக்கங்க.
ஆமாம். ஆ ம்
எந்த மூக்குல இழுக்க முடியுதோ அது வழியா மெதுவா காத்தை இழுக்கிறீங்க. மெதுவா காத்து இழுத்து அப்புறம் அந்த அந்த மாத்தி அடைச்சிங்க.
ம்
மாத்தி அடைச்சிட்டு அடுத்த மூக்குல அப்படியே மெதுவா விடுங்க.
ம்
சரியா?
ம் ம்
இது மாதிரி ஒரு பத்து தடவை செய்யுங்க. பத்து தடவை. ஆனா கவனம் வந்து உச்சந்தலையில வச்சுங்க.
ஆ இப்போ பிடிங்க பார்ப்போம்.
ஓ ஓகே.
உச்சந்தலையில உச்சந்தலையில சிவன் ஆல்ரெடி உச்சந்தல சிவன் இருக்காரு, அதுல எந்த மாற்றம் இல்லை, உச்சந்தலையில இருக்கிறாரு.
அப்படியே அப்படியே இருங்க.
அப்ப அந்த நம்பிக்கை தான், உச்சந்தலையில இருக்காரு நம்புங்க.
ம்
ஏன்னா உங்களால ஃபீல் பண்ண முடியாது.
ம்
சில சமயத்துல நான் ஃபீல் பண்ணதுனால ஈஸியா இருக்கு. உங்களால சிவன் உச்சந்தலையில இருக்காருன்னு ஃபீல் பண்ண முடியலன்னா கூட நம்புங்க, ஓகேவா?
ம்
நம்புங்க.
ஆ
நம்பிட்டு அந்த உச்சந்தலையில இருக்காருன்னு நினைச்சு நம்பிட்டு அந்த ஒரு மூக்குல அப்படியே மெதுவா காத்து இழுத்து மெதுவா அப்படியே விடுங்க. ஆனா கவனம் வந்து உச்சந்தலையில வச்சுங்க.
ம்
சிவன் சிவன் கிட்ட சிவனோட இருக்காருன்னு நினைச்சுங்க, சிவனோட இருக்கிறோம்.
ஓகே ஓகே. ம்
உச்சந்தலையில கவனத்தை வச்சுக்கிட்டு அந்த மூச்சை அப்படியே இழுத்து மெதுவா ஒரு பத்து தடவை விடுங்க. அப்படி செய்யும் போது உங்களோட ஃபீவர் குறைஞ்சிரும்.
ஆ ம்
புரியுதா உங்களுக்கு?
ஆ
உங்களோட ஃபீவர் வந்து குறைஞ்சிரும். உடம்புல இருக்க எல்லா ப்ராப்ளம் நோய் எல்லாமே அப்படி அப்படியே குறைய ஆரம்பிக்கும். ஆனா வந்து இந்த இந்த மூச்சு பயிற்சி பிளஸ் அந்த கீழே சொன்ன பார்த்தீங்களா அஸ்வினி முத்திரை, அது மாசி மா ஒன் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
ம் ம் ஆமாம், Ashwini mudra. ஓகே.
ஃபீவர் இருந்ததுன்னா தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கிட்டு சூடு பண்ணி ஆற வச்சிடணும்.
ம் ஓ
ஆற வச்சுட்டு அதை வந்து அதை தான் சாப்பிடணும். பச்சை தண்ணி குடிக்கக்கூடாது.
ஆ ஆ
ஏன்னா இந்த ஃபீவர் பெரும்பாலும் மழையில நனைஞ்சா வரும், அல்லது வந்து பச்சை தண்ணி வெளியில அவுட் அவுட்டர்ல போயிட்டு எங்கேயாவது பச்சை தண்ணி குடிச்சாலும் வந்துடும், அல்லது வந்து பச்சை தண்ணியில குளிச்சா கூட வந்துடும், அல்லது வந்து பனியில பனி ரொம்ப பனி பெய்யுதுன்னா பனியில அப்படி சுத்தி இருந்தோம்னா வந்துடும், காய்ச்சல் வந்துடும்.
ஆ ஆமாம்மா. ம் ம் ம்
இப்போ ஏதோ ஒரு காரணத்துல வருது. ஆக மொத்தம் நம்ம வந்து சு தண்ணி சுட வச்சு ஆற வச்சு அந்த தண்ணி தான் குடிக்கணும்.
ஆ எப்பவும் நான் அப்படி தான் குடிக்கிறேன் சாமி.
இது ரொம்ப நல்லது, வராமே இருக்கும், காய்ச்சலே வராது.
ம் ஆ ம் ஆமாம்மா.
அப்படிங்கும்போது இதெல்லாம் மக்கள் செய்ய மாட்டாங்க, அலட்சியமா சோம்பேறித்தனம் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் செய்யணும்.
ம்
அப்போ வந்துருச்சுன்னா வந்துருச்சுன்னா என்ன பண்றதுன்னா இந்த மாதிரி நீங்க வந்து சுடுதண்ணி ஆற வச்சு குடிக்கணும்.
ம் ஆமாம். ம்
ஆஹ் உச்சந்தலையில உச்சந்தலையில ஞாபகத்தை வச்சு கவனத்தை உச்சந்தலையில வச்சுக்கிட்டு அந்த மூச்சை இழுத்து மெதுவா இழுத்து ஒரு பத்து தடவை விடுங்க.
ம் ம்
பொறுமையா, அவசரப்படக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு ஏன்னா முடியல, உடம்பு முடியல, செஞ்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை.
பொறுமையா. ம் ம் ம்
மற்ற சமயங்கள்ல செஞ்சாலும் நல்ல பெனிஃபிட் இருக்கு. நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இப்ப நல்லா இருக்கும்போது செஞ்சீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும், அவ்வளவுதான்.
ஆ சூப்பராக இருக்கும். ம்
அதே மாதிரி இந்த இந்த ரெண்டு பயிற்சி முக்கியமா இந்த ரெண்டு பயிற்சி நீங்க செய்யும் போது உங்களுக்கு ஃபீவர் அப்படி இப்படி இப்படி குறைஞ்சிரும் ஒரே நாள்ல.
பயிற்சி. ம்
ஒரு நாள் ஒரு நாள் பூரா செஞ்சு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா, ஒன் ஹவருக்கு ஒருக்கா செஞ்சீங்கன்னா
ஆமாம். ம் ம்
ஆ இப்போ பிடிங்க பார்ப்போம்.
ஒரு ஒரு மருந்து மாத்திரை எதுவுமே இல்லாம சத்துள்ள உணவு சாப்பிடணும்.
இ
ஃபீவர் வந்துட்டா சத்துள்ள உணவு சாப்பிடணும்.
ஆமாம்.
கண்ட கண்டதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஹோட்டல்ல போய் சாப்பிட்டாங்கன்னா சரியா வராது.
அப்படியே அப்படியே இருங்க.
ஆ
நீங்க சொந்தமா ஒரு சத்துள்ள உணவு ரெடி பண்ணி நீங்க சாப்பிடணும். எது உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்குமோ சத்துள்ள உணவு ரெடி பண்ணி நீங்க சாப்பிட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு நீங்க வந்து நீங்க வந்து என்ன பண்ணணும், இந்த பயிற்சி பண்ணும்போது கண்டிப்பா ஃபீவர் குணமாயிரும்.
ஓகே ஓகே. ம்
ஏதோ ஒரு காய்ச்சல் மாத்திரை போட்டுங்க, காய்ச்சல் மாத்திரை சாப்பிட்டுக்கலாம், தப்பு கிடையாது.
ம் ம்
காய்ச்சல் மாத்திரை வேணா ஒன்று சாப்பிட்டுங்க. அப்புறம் வந்து சத்துள்ள உணவு சாப்பிடுங்க. ரெண்டாவது என்ன பண்ணுங்கன்னா, இந்த விரலி மஞ்சள் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து இடிச்சு விரலி மஞ்சளை இடிச்சு அதை கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சி சாப்பிடணும்.
ம் ஆமாம், விரலி மஞ்சள். ம்
அம்மியில அரைச்சி ஒரு ஒரு உருண்டை சாப்பிடுங்க சாப்பிட்டுங்க.
ஓ ம்
அதே மாதிரி வேப்பிலை வேப்பிலை வந்து ஒரு உருண்டை. ஏன்னா ஃபீ ஃபீவரா இருக்கும்போது நீங்க சாப்பிட்டீங்கன்னா இதை சாப்பிட்டுக்கிட்டு சத்துள்ள உணவுனா அந்த ஃபீவரா இருக்கும்போது சொல்றேன், அந்த வேப்பிலை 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 ஒரு உருண்டை சாப்பிடுங்க.
ஓ ம் ம் ஓகே ஓகே. ஆமாம்மா.
அந்த விரலி மஞ்சள் இடிச்சு அது ஒரு உருண்டை சாப்பிடுங்க.
என்ன சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு இந்த பயிற்சியும் பண்ணுங்க.
ஆ ஓகே ஓகே.
தேவைப்பட்டா ஒரு காய்ச்சல் மாத்திரை இருந்தால் அதையும் சாப்பிட்டுங்க. உடம்பு வலி இருக்குல்ல, உடம்பு வலிக்கும், அதுக்கு வேணா ஒரு மாத்திரை சாப்பிட்டுங்க.
ம்.
சாப்பிட்டுட்டு இந்த பயிற்சி ரெண்டு பயிற்சியும், இந்த அஸ்வினி முத்திரை சிம்பிளா செய்யறது, ம் சிம்பிளா அந்த அஸ்வினி முத்திரை மட்டும் செய்யுங்க.
ஓகே. ஆ. ம்.
சிம்பிளா அந்த உச்சந்தலையில நினைச்சுக்கிட்டு அந்த மூச்சு பயிற்சி ஒரு பத்து தடவை செய்யுங்க.
ம். மூச்சு பயிற்சி.
ஆ, மூச்சு பயிற்சி இதை செய்யும் போது, இது சிம்பிளா செய்யும் போது உங்களுக்கு ஒரே நாள்ல காய்ச்சல் வந்து ஈஸியா குணமடைஞ்சிடும்.
ஓகே ஓகே.
ஆ, குணமடைஞ்சிடும்.
ஆ.
அதே மாதிரி சுடுதண்ணி, அந்த சுடுதண்ணி தொடர்ந்து குடிச்சிங்க.
சுடு தண்ணி எப்போ? ம்.
ஓகே, நீங்க செய்யறீங்க, செய்யாதவங்களுக்கு சொல்றேன்.
ஆமாம் ஆமாம், தெரியாதவங்களுக்கு.
ஆ, ஆமா, அதான்.
ஓகே ஓகே.
ஆமா, இது மாதிரி செய்யும் போது காய்ச்சல் வந்து கன்ஃபார்மா உறுதியா குணமாயிடும்.
ஆ.
ஓகேவா?
ம்.
ம், ம், சூப்பரா.
அதாவது நான் போன ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஃபோன் பண்ணது காரணம், எனக்கு உச்சந்தலை அப்படியே கொஞ்சம் பெயின் இருக்கிற மாதிரி இருந்தது.
ஆ. ம். ம். ம்.
அப்புறம் சரியா போயிடுது. ஆனால் அந்த உச்சந்தலையில் ஒரு கண்ணு மாதிரி ஒரு இது தெரியுது தியானம் பண்ணும்போது, அது மாதிரி தெரிஞ்சது.
ம்.
அதை தான் சொல்லலாம்னு உங்களுக்கு கால் பண்ணேன். அதாவது கொஞ்சம் வலி இருந்தது அந்த உச்சந்தலையில் நம்ம நினைக்கும் போது.
வலி வலி பிரதர், வலி அந்த தலையில வலி ஏற்படுதுனாவே நீங்க இந்த சாந்தி யோகம் பண்ணல. அதாவது சாந்தி யோகம்னா ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன்.
சாந்தி யோகம்.
ஆமா, அந்த எப்படின்னு அந்த வீடியோ
ஆ, இப்போ பிடிங்க பார்க்கலாம்.
ஆ.
பார்த்து கரெக்டா பண்ணி கத்துங்க. அந்த அந்த சாந்தி யோகமே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பண்ணி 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 பழகு. நல்லா இந்த சாந்தி யோகம் பண்ணி பண்ணி
அப்படியே அப்படியே இருங்க.
ஆ.
பழகு கத்துக்கிட்டீங்கன்னாக்கா, ஏன்னா மேலேயே நினைச்சு தியானம் பண்றதுனால உங்களுக்கு அந்த மேலேயே ஓடி ஓடி ஒரு தலைபாரம் எடுத்துக்கும், வலி எடுக்கும்.
ஆ. ஆமாம். ஓ.
அதனால நீங்க சாந்தி யோகம்னு ஒண்ணு பண்ணி பண்ணி பழகிக்கிட்டீங்கன்னா ஈஸியா சொல்லியிருக்கேன், ரொம்ப ரொம்ப அழகா ஈஸியா சொல்லியிருக்கேன். அது மாதிரி அப்படியே பண்ணி பண்ணி கத்துக்குங்க.
ஆ.
கீழே போங்க, மேலே வாங்க, கீழே போங்க, இப்படி கத்துக்கிட்டீங்கன்னாக்கா அப்ப அந்த தலைவலி ஏதாவது தலையில எங்க பெயின், உடம்புல எங்க வலி ஏற்பட்டா கூட, தலையில ஏற்பட்டாலும் சரி, கழுத்துல ஏற்படும், சில முதுகுல ஏற்படும், எங்க ஏற்பட்டாலும் அந்த பயிற்சியை பண்ணி கரெக்டா பண்ணுங்க.
ஆ. ம்.
பண்ணி ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்டீங்கன்னா ஈஸியா அதை வந்து நீங்க பண்ணுவீங்க டக்குன்னு.
ஓகே
ஒரு ஒரு வலி ஏற்பட்டுச்சுன்னா அந்த சாந்தி யோகம் பத்து நிமிஷம் அமைதியா பண்ணுனீங்கன்னா உடனே இந்த வலி சரியாயிடும்.
ஓகே ஓகே ஓகே. ம்.
ம் ஆமா,
சரி, அதுக்கு தான் நான் கால் பண்ணேன் உங்களுக்கு.
அந்த வீடியோ வேணா அனுப்புறேன்.
அப்புறம் இதுதான் கிரியா யோகம், அது அதுதான்.
அந்த அந்த வீடியோ வேணா உங்களுக்கு நான் அனுப்புறேன்.
ஆமாம்.
ஓகேவா? எந்த வீடியோன்னு சொல்லி நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விடுறேன்.
ஆ ஓகே ஓகே.
அந்த வீடியோ பாருங்க.
ஆ.
அந்த வீடியோ நல்லா பார்த்துட்டு அதே மாதிரி பண்ணுங்க.
ஆ.
ஒரு ரெண்டு நாளைக்கு அதையே பண்ணுங்க, வேற ஒன்றும் பண்ண வேண்டாம்.
பண்ணுறேன்.
அதையே பண்ணி நம்ம சிவன் கூடவே இருக்காரு நினைச்சுக்கிட்டு, சிவன் கூடவே இருக்காரு நினைச்சுக்கிட்டு அதை அதை மட்டும் பண்ணுங்க, சரியா போயிடும்.
ஓகே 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 ஓகே. ம்.
Okay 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 thank you.
okay ஓகேண்ணா. okay Guruji, நன்றி. Okay okay, thank you. Okay.
நண்பர்களே, இனிமேல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பேச போகிறேன். அதனால் கவனமாக பாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க மறக்காமல். அதே மாதிரி நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரு ஒரு கமெண்ட் அல்லது இரண்டு கமெண்ட் இரண்டு கமெண்ட் போடலாம். ஒரு ரெண்டு கமெண்ட் போட்டு விடுங்க.
உங்களுடைய நல்ல நல்ல நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நண்பர்களே, அஸ்வினி முத்திரை அஸ்வினி முத்திரையை பற்றி ஏற்கனவே ஐந்து வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த அஞ்சு வீடியோ ஐந்து வீடியோ லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை ஓப்பன் பண்ணி அதை பாருங்கள்.
ஆ இப்போ பிடிங்க பார்க்கலாம்.
நண்பர்களே, இது வரைக்கும் இந்த வீடியோவில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, முதல் ஸ்டெப்பு, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை பற்றி பார்த்துருக்கோம்.
அப்படியே அப்படியே இருங்க.
அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்னன்னாக்க, நீங்கள் வந்து அந்த உங் உங்களுடைய கவனம் உங்களுடைய கவனம் முதுகு தண்டுவடத்தில் நிலச்சிருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். நெ நிலச்சிருக்கணும். அதுக்கு என்ன செய்யணுமோ அந்த முயற்சி பண்ணுறீங்க. அப்போ நிலச்சிருந்ததுக்கப்புறம் ஒரு இருபது தடவை சராசரியாக ஒரு சராசரியாக ஒரு டுவெண்ட்டி இருபது இருபது முறை சுருக்கி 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 விரிக்கிறீங்க இந்த ஆசனவாய். சரியா? அப்போ சுருக்கி பிடிச்சிக்கிறீங்க, அப்படியே ரிலீஸ் பண்ணுறீங்க, சுருக்கி பிடிச்சிக்கிறீங்க, அப்படியே ரிலீஸ் பண்ணுறீங்க. இது மாதிரி ஒரு இருபது முறை செய்கிறீங்க. அதாவது உங்களுடைய கவனம் முதுகு தண்டின் கீழ்ப்பகுதியில் நிலச்சிருக்கா நிலச்சிருக்கான்னு அப்படி செக் பண்ணிக்கிட்டு நிறு நிலச்சி நி நிறுத்தி வச்சுக்கிட்டு உங்கள் கவனத்தை முதுகு தண்டில் நிறுத்தி வச்சுக்கிட்டு இந்த ஆசனவாயை இருபது தடவை சுருக்கி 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 விரிக்கிறீங்க. அவ்வளோதான். இதை மட்டும் கரெக்டாக செய்யணும், வேறு எதுவும் தேவையில்லை. என்னன்னா அந்த முதுகுத்தண்டின் கீழ்ப்பகுதியில் சிவன் மறைஞ்சிருக்காரு. டோட்டலாக நமக்குள்ளே தான் மறைஞ்சிருக்காரு, நமக்கு தெரியல. சிவன் வந்து நமக்கு பக்கத்துலேயே தான் இருக்கிறாரு, தலை உச்சியில் இருக்கிறாரு, மூலாதாரம் சொல்லக்கூடிய அந்த முதுகுத்தண்டின் கீழ்ப்பகுதியிலையும் மறைஞ்சிருக்காரு. இப்போ நம்ம கவனத்தை அங்கே நிறுத்துறதுனால, முதுகுத்தண்டின் கீழ்ப்பகுதி மூலாதாரத்தில் அப்படி நிறுத்தி வைக்கிறதுனால அங்கே மறைஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம நம்பணும். உண்மையிலேயே அங்கே அங்கே தான் இருக்கிறாரு. நம்ம நம் நிறைய பேர் புதுசாக வர்றவங்க என்னன்னே தெரியாது. ஆக மொத்தம் வந்து அங்கே தான் மறைஞ்சிருக்காரு. அங்கே மறைஞ்சிருந்துக்கிட்டு தான் நம்மளை இயக்கி இயக்கிக்கிட்டு இருக்கார். பவர் கொடுத்துட்டு இருக்கார். பவர் கொடுத்துக்கிட்டு தான் எல்லாத்துக்குமே பவர் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். அதனால் அதனால் நண்பர்களே, நம்ம முதுகுத்தண்டின் கீழ்ப்பகுதியில் நம்ம கவனம், கவனம்னா மனசு, அந்த மனசாகப்பட்டது அந்த கவனம் அங்கே நிலச்சிருக்கணும். அப்படி நிலச்சிருக்கும்போது நிலச்சிருக்கணும். அதே மாதிரி அங்கே மறை மறைஞ்சிருக்கக்கூடிய சிவமாக நம்ம மாற வேண்டியிருக்கு. அப்படி நம்ம சிவமாக மாறி அங்கே நிலச்சிருக்கணும். அதே மாதிரி நம்ம சும்மா இருக்க வேண்டியிருக்கு. அங்கே வந்து நம்ம சும்மா தான் இருக்கணும், எதுவுமே செய்யக்கூடாது. ஏன்னு சொன்னால் அந்த தண்டுவடத்தின் கீழ் பகுதியில் எல்லாமே இருக்குது.
ஆ இப்போ பிடிங்க பார்க்கலாம்.
என்னது எல்லாமே இருக்குது. எல்லாமே இருக்குன்னா புரிஞ்சுக்கணும். எல்லாமே இருந்தால் நம்ம சும்மா தான் இருக்கணும்.
அப்படியே அப்படியே இருங்க.
அதனால் நண்பர்களே, அங்கே அங்கே அந்த மூலாதாரம், இந்த முதுகு தண்டின் கீழ்ப்பகுதி, அங்கே வந்து எல்லாமே இருக்குன்னா, ரெண்டாவது அங்கே போதுமான பவர் இருக்குது. சரிங்களா? போதுமான பவர் இருக்குன்னு நினைங்க. அதே மாதிரி அங்கே எல்லா பிரச்சனை, நம்மளுடைய அத்தனை பிரச்சனையுமே எது வேணால் இருக்கட்டும், அத்தனை பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு பவர் அதான் சிவம் அங்கே இருக்குது. அந்த பவர், நம்ம அத்தனை பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய பவர் அங்கே இருக்குன்னு நினைங்க நினைங்க. இதெல்லாம் நினச்சா தான் அங்கே நிலச்சி நிலச்சிருக்க முடியும். இதெல்லாம் நீங்கள் வந்து இதை இதை நினச்சா தான் அங்கே நிலச்சிருக்க முடியும். சரியா? ஏன்னா உங்கள் மனசு அங்கிட்டு இங்கிட்டு ஓட பார்க்கும். அதனால எல்லாமே இருக்குது, சிவமும் அங்கே இருக்குது, அத்தனை பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய பவர் அங்கே இருக்குது. அதான் சிவம். அப்போ அங்கே நிலச்சிருங்க. நிலச்சிருந்துக்கிட்டு ஒரு இருபது தடவை சுருக்கி சுருக்கி விரிக்கிறீங்க. இதை வந்து இந்த ஒரு பயிற்சி முயற்சியை வந்து ஒரு வாரத்துக்கு ஏழு நாள் ஏழு நாட்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. சரியாக சரியாக கரெக்டாக செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா? கரெக்டாக இதை மட்டும் ஒரு வாரத்துக்கு செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு என்ன ஆகும்னா, நீங்கள் ரெண்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு ஈஸியாக போக முடியும். எடுத்த எடுப்பில் ஏதோ சொல்லிக் கொடுக்குறாங்கன்ட்டு டப்பு டப்புன்னு நம்ம பாட்டு செய்யக்கூடாது, செய்ய முடியாது. அப்போது இந்த ஒரு இந்த ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை கரெக்டாக பண்ணும்போது ரெண்டாவது ஸ்டெப்பு போகிறதுக்கு உங்களுக்கு ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இதே இதே மாதிரி நண்பர்களே, அங்கே எல்லாமே எல்லாமே இருக்குன்னு நினைக்கும்போது அங்கே நிறைய இன்பம் இருக்குது. ஃபுல்லாக ஃபுல்லாக இன்பம் இருக்குது, சுகம் இருக்குது. அதே மாதிரி ஃபுல்லாக நூற்றுக்கு நூறு அமைதி நிம்மதி இருக்குது, எல்லாமே இருக்குங்கும்போது நூற்றுக்கு நூறு அங்கே அமைதி இருக்குது, நூற்றுக்கு நூறு பவர் இருக்குது, நூற்றுக்கு நூறு இன்பம் இருக்குது இப்படின்னு நினைக்கணும். அப்படி நினைக்கும் போது உங்கள் மனசு அப்படியே நிற்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? எனதருமை நண்பர்களே, இந்த பயிற்சியை, அதாவது முதல் ஸ்டெப்பு, இதை வந்து நீங்கள் காலை காலை நேரத்தில் மார்னிங் சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு தடவை செய்யுங்க. அப்புறம் வந்து மதியம் மதியம் சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு தடவை செய்ய செய்யுங்க. அதே மாதிரி இரவு மாலை இரவு சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு தடவை கண்டிப்பாக செய்யுங்க.
ஆ, இப்போ பிடிங்க பார்க்கலாம். அப்படியே அப்படியே இருங்க.
கரெக்டாக செய்யுங்க, அது சரியாக செய்யுங்க. சரியாக செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒரு வேலையை நம்ம முழுசாக செஞ்சால் தான் பலன் வரும். அரைவாசி முக்கால்வாசி செஞ்சோம்னா பலன் வராது. முழுமையாக செய்யுங்க. அதே மாதிரி கரெக்டாக சரியாக செய்யணும். அதாவது நம்ம வந்து ஒரு வேலையை, எந்த வேலையுமே, இதுவும் சரி மற்ற எந்த ஒரு வேலையுமே கரெக்டாக சரியாக செய்யும்போது தான் அந்த ரிசல்ட்டு வந்து வெற்றியை கொடுக்கும். அதனால் நீங்கள் சரியாக செய்ய முயற்சி பண்ணுங்கள். அதாவது உங்கள் மனசில் வந்து ஒவ்வொரு வேலையுமே, எந்த வேலை இந்த வேலை ஒவ்வொரு வேலையுமே கரெக்டாக பண்ணுவேன், சரியாக பண்ணுவேன் அப்படிங்கிற உறுதி எடுத்துங்க. நல்லா மனசில் பதிய வச்சுக்கங்க. இந்த உறுதி எடுத்துகிட்டு அந்த நல்லா திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்திங்க. ஞாபகப்படுத்தி நல்லா பதிவு பண்ணிங்க, மனசில் மனப்பாடமாக வச்சுங்க. அப்போ தான் உங்களால் வந்து எந்த ஒரு வேலையும் கரெக்டாக பண்ண முடியும். சரிங்களா? இதை வந்து நீங்கள் மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் வெற்றி அடைகிறதுக்கு, வெற்றி சக்ஸஸ் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்போ தான் நீங்கள் கரெக்டாக செஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வெற்றி அடைஞ்சிருவீங்க. வேறு ஒன்றுமே கிடையாது.
இதே இதே மாதிரியான நண்பர்களே, நீங்கள் வந்து இதை முழுமையாக செய்யணும், கரெக்டாக செய்யணும், சரியாக செய்யணும். அதே மாதிரி தொடர்ந்து தொடர்ந்து செய்யுங்க. ஓகேவா? தொடர்ந்து ஒரு ஏழு நாட்களுக்கு, ஒரு வாரம் தொடர்ந்து முயற்சி செஞ்சு தொடர்ந்து செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவம் தான் உங்களை அடுத்த ஸ்டெப்பு, அடுத்த வெற்றிக்கு கொண்டு போகும். சரியா? தொடர்ந்து செய்யும்போது தான் உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவம் தான் உங்களுக்கு வெற்றி படிக்கட்டாக அமையும். எனதருமை நண்பர்களே, நான் மட்டும்தான் நீங்கள் வந்து நூற்றுக்கு நூறு வெற்றி அடையணும்னு பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் மற்ற யூடியூபர்ஸ் எல்லாருமே ஏனோ தானோன்னு கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுக்குறாங்க. சும்மா ஒரு பிட்டு, சும்மா அது வந்து நூற்றுக்கு நூறு வெற்றி அல்ல, ஓரளவுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுப்பாங்க, அவ்வளோதான். அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க எல்லோரும் பார்த்துக்கிட்டு. நானும் வீடியோ நிறைய பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்குறாங்க. நூற்றுக்கு நூறு பாயிண்ட் யாருமே சொல்லலை. அதுக்காக தான் நான் அந்த one of the best channel ஆரம்பித்து மக்கள் நூற்றுக்கு நூறு வெற்றி அடையணும், மிக உயர்ந்த லாபம் அடையணும் அப்படின்ட்டு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ, இப்போ பிடிங்க பார்க்கலாம்.
அதனால் அதனால் நண்பர்களே, இதை நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க.
அப்படியே அப்படியே இருங்க.
கரெக்டாக செய்யுங்க, முழுமையாக செய்யுங்க, தொடர்ந்து செய்யுங்க. தொடர்ந்து ஒரு வாரத்துக்காவது ஒரு வாரத்துக்காவது தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். அப்போ தான் அனுபவம் கிடைக்கும். இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சகல விஷயத்துக்கும் அத்தனைக்குமே நாள் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு நாள் முழுவதுமே உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஞானத்தில் ஞானம் ஞானத்தில் நல்லா தேர்ச்சி அடைகிறதுக்கும், நீங்கள் மெடிடேஷன் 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 பண்ணுறதுக்கும், தியானம் தியானம் பண்ணுறதுக்கும், உடல் ஆரோக்கியத்துக்கும், அதே மாதிரி மனசு மனசுடைய பவர், மனசில் வரக்கூடிய பவர், அதுக்கும் எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் அந்த பயிற்சியை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். நான் சொல்லி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறது முதல் ஸ்டெப்பு. ரெண்டாவது ஸ்டெப்பு நான் அடுத்த வீடியோவில் இன்னொரு வீடியோவில் இது அஸ்வினி முத்திரன் போடுறேன். அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். கூடிய விரைவில் அந்த வீடியோ வரும். அந்த வீடியோவில் ரெண்டா ரெண்டாவது ஸ்டெப்பு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? Thank you thank you thank you. அப்புறம் அப்புறம் நண்பர்களே, ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா ஷேர் ஷேர்னு இருக்கும். ஷேருக்கு பக்கத்தில் ஷேரை தள்ளி விட்டிங்கன்னா, லெஃப்ட் சைடு தள்ளி விட்டிங்கன்னா ஹைப்புன்னு ஒரு கொடுத்துருப்பாங்க. ஹெச்ஒய்பிஇ ஹைப்பு. அதை டச் பண்ணிங்கன்னா ஹைப்புன்னு வரும். அதில் அதை பார்த்துட்டு ஒரு மார்க் போடுங்க. சரியா? அது மார்க் கேட்கும், தௌசண்ட் மார்க் இருக்கும். அந்த தௌசண்ட் மார்க் கிட்டத்தட்ட இருக்கும். அதை வந்து அந்த மார்க் போட்டு விடுங்க. ஓகேவா? மறக்காமல் அதை செய்யுங்க. ஓகேவா? Thank you thank you thank you thank you.